மாவீரன் அலெக்சாண்டரின் பேரரசை விட 4 மடங்கு பெரியது செங்கிஸ்கானின் மங்கோலிய பேரரசு. சாமானியன் ஒருவன் சாம்ராஜ்யத்தை கட்டியமைத்த ஆச்சரிய சரித்திரத்தை காண்போம், வாருங்கள் என்னோடு. அந்த பெண்ணுக்கு பிரசவ வலி ஆரம்பித்தது. தலைப்பிரசவம். வேதனையில் துடித்துக் கொண்டிருந்தாள். அந்த கூடாரத்தில் பிரசவம் பார்ப்பதற்காக வயதான அம்மா ஒருவர் அந்த பெண்ணுடன் இருந்தார். அப்போது அந்த கூட்டத்தின் மரியாதைக்குரிய மந்திரவாதி அந்த கூடாரத்திற்கு வெளியே வந்து நின்றார். அந்த நேரத்தில் அந்த பெண்ணின் உச்சபட்ச அலறலும் கூடவே ஒரு குழந்தையின் அழுகை சத்தமும் கேட்டது. சில நிமிடங்களில் அந்த வயதான அம்மா கூடாரத்திலிருந்து வெளியே வந்தார். ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று சத்தமாய் சொல்ல வெளியே நின்று கொண்டிருந்த அந்த பெண்ணின் கணவரும் மந்திரவாதியும் கூடாரத்திற்குள் நுழைந்தார்கள். அந்த வயதான மந்திரவாதி குழந்தையின் கையை பார்த்தார். அந்த குழந்தையின் உள்ளங்கையில் ரத்தம் கட்டியிருந்தது. அதை பார்த்ததும் அந்த மந்திரவாதியின் முகம் பிரகாசமடைந்தது. இது சாதாரண குழந்தை அல்ல, இந்த உலகத்தையே தன் வீரத்தால் வெல்லப் பிறந்தவன் பேரரசன் என்று உற்சாகமாய் சத்தமிட்டார் அந்த மந்திரவாதி. குழந்தைக்கு டெமுஜின் என பெயர் வைக்கப்பட்டது. டெமுஜின் என்றால் இரும்பு மனிதன் என்று பொருள். செங்கிஸ்கானின் உண்மையான பெயர் டெமுஜின். உலக வரலாற்றின் வரலாற்று பக்கங்களின் அதிகமான பக்கங்களை தனக்காக ஒதுக்கிக் கொண்ட பேரரசனின் பிறப்பின் பின்னால் உள்ள கதை சற்று வருத்தமானது. அதை நாளை பார்ப்போம்.